ஏசாயா அறுபத்தி ஆறு வசனம் ஒன்பது. பெறப்பண்ணுகிறவராகிய நான் பெற செய்யாமல் இருப்பேனோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரசவிக்கப்பண்ணுகிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்று உன் தேவன் சொல்லுகிறார். நம்ம எல்லாருமே நினைக்கிற ஒரு தப்பான விஷயம் என்னன்னா, என் பிரச்சனைக்கு ஏசப்பா தான் காரணம், என் வாழ்க்கையில பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டே இருக்கே, ஒன்று போனால் இன்னொன்று வருது, இதெல்லாம் ஏசப்பா பார்த்துட்டு சும்மாவா இருக்கிறாரு, நான் கஷ்டப்படுறதுல அவருக்கு என்னதான் அப்படி ஒரு சந்தோஷம், இந்த பிரச்சனையெல்லாம் என்னை விட்டு மாற்றலாம்ல, என் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராமல் அவர் பாதுகாக்கலாம்ல, இப்படியெல்லாம் நம்ம நினைக்கிறோம். இல்லைங்க, அவர் நல்ல தகப்பன், நம்ம வாழ்க்கையில நன்மையை மட்டுமே செய்கிற நல்ல ஒரு தகப்பன். பெற்றோரா இருக்கிறவங்க ஒரு நாளும் ஒருபோதும் என் பிள்ளை கெட்டு போகணும் அப்படின்னு நினைக்கவும் மாட்டாங்க. அவங்களுக்கு கெடுதல் செய்யணும்னு சொல்லி அவங்களுக்கு எந்த கெடுதல் செய்யவும் மாட்டாங்க. எல்லா பிள்ளைகளை விட என் பிள்ளை பெஸ்ட்டாக இருக்கணும், எல்லாத்துலேயுமே அவன் டேலண்டடாக இருக்கணும், நன்மையை மட்டும்தான் நம்ம நம்ம பிள்ளைகளை குறித்து யோசிப்போம், அவங்களுக்கு நன்மையை மட்டும்தான் நம்ம செய்வோம். ஆனால் சில நேரங்களில் இதை பண்ணாத அப்படின்னு நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லும்போது, இதை பண்ணுனா என்ன அப்படின்னு நம்ம பிள்ளைகள் செய்வாங்க. அதனால அவங்க சில வைகளை சந்திப்பாங்க. அதற்கு பெற்றோர் காரணமாக இருப்பாங்களா? இல்லை இல்லை. பெற்றோர் சொல்லியிருப்பாங்க செய்யாதேன்னு. அதை மீறி அந்த பிள்ளை செய்யும்போது தான் அந்த காரியங்கள் அவங்க வாழ்க்கையில நடக்குது. அதே மாதிரி தாங்க நம்மளுடைய கீழ்ப்படியாமை நிமித்தம் தான் நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள் வருது. ஏசப்பா கிட்ட கேட்காம செய்கிற சில விஷயங்கள்னால தான், அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்ளாம நம்ம சில இடங்களுக்கு போறோம் பாருங்க, சிலர் இடத்துல பேசுறோம், சில வைகளை செய்கிறோம், அதனால தான் நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள் வருது. அவர் நல்ல தகப்பன், நம்ம வாழ்க்கையில நன்மையை மட்டுமே செய்கிறவர். இந்த உலகத்துல ஒரு ஆணை மண்ணுனால படைத்து ஏற்ற துணைய அவரிடத்திலிருந்தே உருவாக்கி அவர்கள் இருவரையும் ஆசீர்வதித்து அவர்கள் மூலம் சந்ததிகளை பிறக்க பண்ணி இந்த உலகத்தையே ஆசிர்வதித்த தேவன். அவர் பிரசவத்தை தடுப்பவர் இல்லை. நம்ம வாழ்க்கையில நன்மையை மட்டுமே செய்கிறவர். அண்ட் இன்னும் சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கு, சில ஆசிர்வாத தடைகள், சில பேட்டர்ன்ஸ் நம்மளை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும். என்ன சம்பாதித்தாலும் நம்ம கைகளில் இருக்காது. அண்ட் சிலருடைய சுபாவங்கள், சிலர் நம்மள்கிட்ட பேசுகிறது, சிலர் நம்மள்கிட்ட பிஹேவ் பண்ணுறது, இதெல்லாமே தலைமுறை தலைமுறையாய் சிலவைகள் தொடரும். அதை இயேசுவின் நாமத்தினால நம்ம தான் பிரேக் பண்ணி ஜெபிக்கணும். சிலுவையில் ஏசப்பா நமக்காக எல்லாவற்றையுமே செய்து முடித்து விட்டார். நம்மளுடைய சாபங்கள், பாவங்கள், தலைமுறை தலைமுறையாய் நம்மளிடத்துல தொடருகிற காரியங்கள் எல்லாத்தையுமே சிலுவையில் இயேசு சுமந்து தீர்த்து விட்டார். நீங்கள் சுமக்க வேண்டிய தேவையில்லை. அப்பாவுடைய பாதத்தில் அமர்ந்து உங்கள் வாழ்க்கையில் தொடருகிற சில காரியங்கள், உங்கள் அம்மா அப்பா கிட்டேருந்து உங்ககிட்ட வருகிற சுபாவங்கள், இதெல்லாமே ஆவியானவர் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவார், உணர்வை தருவார். எப்போனா நம்ம அவருடைய பாதத்தில் அமரணும். பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு அதையே பார்த்துட்டு இருந்தோன்னா அதுக்கு தீர்வு எப்படி வரும்? இந்த நாட்களில், இந்த காலத்தில் உங்கள் மூலம் உங்களுடைய குடும்பத்திற்கு அந்த பிரச்சனைக்கான தீர்வு வரட்டும். அப்பாவுடைய பாதத்தில் அமருங்க. அதற்கான காரணத்தை ஏசப்பா கிட்ட கேளுங்க. ஆவியானவர் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். இதற்காக ஜெபி. இதுதான் உங்கள் வாழ்க்கையை, உங்களுடைய தலைமுறையை தொடர்ந்து வருகிற பேட்டர்ன் இல்லை சாபம், சுபாவம், இதுக்காக நீ ஜெபி அப்படின்னு ஏசப்பா சொல்லுவாங்க. இயேசுவின் நாமத்தினால அந்த காரியத்தை சொல்லி சிலுவையில் இந்த சாபத்தை, இந்த சுபாவத்தை, இந்த பேட்டர்ன்ஸை இயேசு சுமந்து தீர்த்து விட்டார். நானோ என்னுடைய தலைமுறையோ இனிமே சுமக்க வேண்டிய தேவையில்லை. சமாதானத்தை ஏசப்பா எனக்கு தந்துட்டாங்க. இனிமே பிரச்சனையை நான் சுமக்க வேண்டிய தேவையில்லை. சமாதான பிரபுவாய் என் கூட ஏசப்பா இருக்கிறாங்க, என் வாழ்க்கையில் அவர் பிறந்திருக்கிறார் அப்படின்னு இயேசுவின் நாமத்தை சொல்லி சிலுவையில் அவர் நமக்காக சம்பாதித்தவைகளை சொல்லி ஜெபிக்கும் போது தடைப்பட்ட நன்மைகள் உங்களிடத்துல வந்து சேரும். ஸோ இனிமே பிரச்சனையை பார்த்துட்டு, இல்லாமையை பார்த்துட்டு, என் வாழ்க்கையில தடைப்பட்ட சில ஆசிர்வாதங்களை பார்த்துட்டு ஒரு நாளும் ஏசப்பாவை குற்றப்படுத்த வேணாம், அவருக்கு விரோதமாய் பேச வேணாம். அவர் நல்ல தகப்பன்க, நம்ம வாழ்க்கையில நன்மையை மட்டுமே செய்கிறவர். அவர் நம்ம வாழ்க்கையில ஆசிர்வாதங்களை பெற செய்கிறவர். அவர் ஒரு நாளும் அந்த பிரசவத்தை, அந்த நம்ம வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசிர்வாதங்களை தடை பண்ணுகிற தேவனே கிடையாது. அதை நல்லா புரிந்துக்கோங்க. இன்னைக்கு இதை கேட்டுட்டு ஆமா ஏசப்பா நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு அதோட விட்டுறாதேங்க. இதை திருப்பி திருப்பி கேட்டு ஏசப்பாவுடைய பாதத்துல அமர்ந்து உங்க வாழ்க்கையில எதற்காக ஜெபிக்கணும், எப்படி ஜெபிக்கணுங்கிறத ஆவியானவரிடத்துல கேட்கும்போது ஆவியானவர் உங்களுக்கு அழகாக நினைப்பூட்டி உங்களை நடத்துவார். நம்ம ஆராதிக்கிற தேவன் அவர் பெற பண்ணுகிற தேவன், உங்க வாழ்க்கையில நன்மையை செய்கிற தேவன். அவர் ஒரு நாளும் உங்க வாழ்க்கையில நன்மையை தடுப்பவர் கிடையாது. ஜெபிக்க ஆரம்பிங்க. தடைப்பட்ட ஆசிர்வாதங்கள் உங்களிடத்துல வந்து சேரும். சமாதானத்தை பெற்றுக்கொள்வீங்க. சில மனிதர்களை குறித்ததான பாரங்கள் உங்க இருதயத்துல இருக்குல்ல, எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றுவார். குடும்பமா கர்த்தரை சேவிப்பீங்க. அதற்கு கர்த்தர் உங்களை முதல்ல தெரிந்து கொண்டிருக்கிறார். அதை அறிந்தவர்களாய் சலிக்காம அந்த மனிதர்களுக்காக ஜெபித்து கொண்டே இருங்க. உங்கள் குடும்பத்திற்காக ஜெபிங்க. சீக்கிரத்தில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை பார்ப்பீங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.